அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதம் பிறக்குதுங்க. இந்த ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா தமிழ் மாதத்தை விட ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த மாதத்தில் முக்கியமான வழிபாடுகள்லாம் நம்ம மேற்கொள்வோம். ஆடி மாதம் பிறந்ததும் தட்சணாயனம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆடி முதல் மார்கழி வரையும் தட்சணாயன காலம், அதாவது சூரியன் தெற்கு பக்கமாக வலம் வரக்கூடிய மாதம் அப்படின்னு நாட்கள் அப்படின்னு சொல்கிறதால இந்த நாட்கள் ரொம்ப முக்கியமானதுங்க. சரி, நம்ம இறை வழிபாட்டில் ஆடி மாதம் அப்படிங்கிறது என்ன விதமான ஒரு வழக்கத்தில் இருந்து வருது, ஏன் நாம் இந்த நாட்கள் எல்லாம் கொண்டாடுறோம், மேலும் ஆடி மாதத்தில் என்ன விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு, என்ன மாதிரியான பண்டிகைகள்லாம் தொடங்குது, இந்த நாட்களில் நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது, அதுபோல் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மொத்த விஷயத்தையும் நம்ம இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னதுமே உங்களுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதே போல் அம்மனுக்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்கிறதால அம்மனுக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய எதிரிகள் தொல்லை இருக்குங்களா? அதே போல் வீட்டில் எப்போ பாரு எதிர்மறையான விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கா? சண்டை சச்சரவு பிரச்சனை அப்படின்னு ஏதாவது ஒன்று சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புண்ணிய காலகட்டத்தில் மக்கள் புனித நதியில் நீராடுவது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த மாதம் ரொம்பவே புண்ணியமான காலகட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடி மாதத்தில் நமக்கு கணக்கிட்டு தான் நம்ம பண்டிகைகளுடைய தொடக்கமே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் குறிப்பாக ஆடி மாதம் முழுவதுமே கிராமப்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்புசாமி போன்ற இந்த கிராம தெய்வங்களுக்கு பூஜைகளும் விழாக்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு ஆறு மக்களுடைய ஜீவநாடி அதனால் அதில் ஆடி மாதம் புது நீர் வருவதை கொண்டாடுறது தான் பல நூறு வருட தமிழர்கள் இந்த கொண்டாடி வர்றாங்க. இது ஒரு மரபாகவே இருந்துகிட்ருக்கு. ஆடி மாதத்தில் சிவனுடைய சக்தியை விட பார்வதியினுடைய சக்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். கேரளாவில் ஆடி மாதத்தை ராமாயண மாதமாக அந்த மாநிலத்தில் கருதி வழிபாடு செய்கிறாங்க. தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில் தான் அதிகபட்சமான அளவுக்கு அம்மன் கோவில்களில் திருவிழாக்கள் நடக்குதுங்க. ஆடி மாதத்துக்கு அம்மனுடைய பக்தர்களின் தனி மரியாதையே உண்டு அப்படின்னு சொல்லலாம்.
அதில் குறிப்பாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப முக்கியத்துவம் பெறுதுங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு மறைந்த நம்ம முன்னோர்களுக்கு பிதுர் கடமைகளை செய்தால் ஆண்டு முழுவதும் பித்ருக்களுக்கு கடன் கொடுத்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதால இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமாக பார்க்கப்படுதுங்க. நாமும் இனி இந்த வரக்கூடிய ஆடி அமாவாசையில் என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யலாம், என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யக்கூடாது, மேலும் ஆடி அமாவாசையில் இருக்கக்கூடிய எல்லா தகவல்களும் அடுத்தடுத்து வர வீடியோக்களில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதே போல் ஆடி அமாவாசை முடிந்ததும் அதே போல் ஆடி மாதத்தில் பௌர்ணமி, இந்த பௌர்ணமி தினத்தன்னைக்கு ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்தார். அதனால் ஆடி பௌர்ணமி தினத்தன்னைக்கு வைணவ தலங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். அதே போல் தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில் அம்மனுக்கு பல விதமான காய்கறிகளால் ஆன கதம்ப சாதத்தை படைக்கிறது ஐதீகமாக இருக்கும். ஆடி மாதம் சுக்ல தசமியில் திக் தேவதா அப்படின்னு சொல்லக்கூடிய விரதம் இருப்பாங்க. அன்னைக்கு திக் தேவதைகளை அந்தந்த திக்குகளில் வணங்கி பூஜித்தா நினைத்தது நடக்குமா. ஆடி மாதத்தில் முக்கியமாக சுக்லபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை மாத சுக்லபட்ச ஏகாதசி வர மாச உபவாசம் இருக்கிறது குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் கோவிலில் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றினா கூடுதல் பலன்கள் கிடைக்குமா. ஆடி எலுமிச்சம்பழ விளக்குகளை ஒருபோதும் நம்ம வீட்டில் ஏற்றக்கூடாதுங்க, அதில் கவனமாயிருங்க. அதே போல் ஆடி மாதம் கிராமத்து தேவதைகள் கோவில்கள் உள்ளிட்ட திறக்காத எல்லா கோவிலுக்குமே திறக்கப்பட்டு பூஜைகள் நடக்கிறது குறிப்பிடத்தக்கதாக சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் வளர்பிறை துவாதசி நாளில் தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி நாள் வர பெண்கள் துளசி பூஜை செய்து வந்தாங்க அப்படின்னா நினைத்தது நடக்கும், வீட்டில் சகல செல்வங்களும் குவியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, குறிப்பிட்டு இந்த மாதத்தில் என்னெல்லாம் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் காமாட்சியை நம்ம வணங்கணும் அப்படின்னா திருமண தடைகள்லாம் விலகி போய் சுபம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதம் முழுவதும் மீனாட்சியை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி கண்டிப்பாக நிலைக்குங்க. ஆடி மாதம் முத்துமாரியம்மனை மனமுருக வழிபட்டோம் அப்படின்னா திருஷ்டிகள் அனைத்தும் விலகும். ஆடி மாதம் சுக்ல துவாதசியில் மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தால் செல்வம் கண்டிப்பாக பெருகும். அதே போல் ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி தினத்தன்னைக்கு அன்னதானம் செய்தால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் சுக்லபட்ச திரையோதசியில் பார்வதி தேவியை நினைத்து விரதம் இருந்தால் நினைத்தது எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்ட இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடி மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அம்மனை ஆவாகனம் செய்து வீட்டுக்கு வரவழைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு. ஆடி மாதம் குத்து விளக்கை லக்ஷ்மியாக பாவித்து அலங்கரித்து வழிபடுறது ரொம்ப நல்லது. ஆடி மாதம் அம்மனுக்கு பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் இவையெல்லாம் வைத்து வழிபாடு செய்யலாம். அம்மனை வழிபடும் போது மறக்காம லலித சகஸ்ரநாமம் சொல்றது ரொம்ப சிறப்பு.
ஆடி மாதம் வீட்டில் சிறப்பு பூஜைகள் செய்யும் போது சிறு பெண் குழந்தைகளை அம்மனா பாவித்து உணவு கொடுத்து ரவிக்கை, சீப்பு, குங்குமச்சிமிழ், கண்ணாடி, வளையல், தாம்பூலம் இவையெல்லாம் கொடுக்கலாம். சரி, முக்கியமாக இந்த ஆடி மாதத்தில் இன்னும் என்னெல்லாம் தகவல் இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால், ஆடி பூரத்தன்னைக்கு ஆண்டாள் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க, நமக்கு தெரிந்திருக்கும். அதே போல் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் ஆடிப்பூரத்தன்னைக்கு ஆண்டாளை நந்தவனத்துக்கு எழுந்தருளை செய்வாங்க. அப்போது திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாசுரங்கள் பாடப்படும். இதனால் ஆண்டாள் மனம் குளிர்ந்து இருப்பாங்க. இந்த சமயத்தில் ஆண்டாளை வழிபட்டால் எல்லா பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு தூய ஆடை அணிந்து சாணத்தை பிள்ளையாராக பிடித்து செவ்வரளி, செம்பருத்தி, அருகு இதையெல்லாம் நாம் பிரயோதத்திற்கு முன்பு விநாயகரை பூஜிக்கலாம். குறிப்பாக வாழை இலை மீது நாம் நெல்லை பரப்பி அதன் மீது கொழுக்கட்டை வைத்து விநாயகரை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா செல்வம் செழிக்கும். ஆடி மாதத்தை பீடை மாதம் அப்படின்னு ஒதுக்குறது உண்டுங்க. அதாவது அறியாமல் வந்த பழக்கம் தான் இது. உண்மையாகவே பீட மாதம் அப்படின்னு தான் பெயர். அதாவது மனமாகிய பீடத்தில் இறைவனை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்கிறதால தான் இது பீட மாதம் அப்படின்னு சொன்னாங்க. அதுபோல் ஆடி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை, 100 முத்துக்கள் கோர்த்த மணிமாலை, கரு ஊமத்தம் பூ மாலை அணிவித்து மூங்கில் அரிசி பாயசம் படைத்து வழிபட்டா எப்பேற்பட்ட பகையும் விலகும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்கு உரிய சிறந்த நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இதனோடு அயனத்துக்கு உரிய சிறப்பும் சேர்வதால் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்கு தனி சிறப்பு கொண்டவையாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் நம்ம மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருட்களை தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக நம்ம சிறு பெண் குழந்தைகளுக்கு சீப்பு, ஒரு அவங்களுக்கு படிக்கிறதுக்கான விஷயம், முக்கியமாக சாப்பிட்றதுக்கான ஒரு உணவு, காலில் போடுறதுக்கான செருப்பு, இதெல்லாம் நம்ம தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. பெண் குழந்தைகளுக்கு நம்ம ஏதாவது ஆடை வாங்கி கொடுக்கலாம், பாவாடை அந்த மாதிரி ஆடை வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. இப்படி இந்த ஆடி மாதத்தில் நம்ம சொல்லப்போனால் நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டே போகலாம். இந்த ஆடி மாதம் உங்கள் ஊர்லேயும் திருவிழாக்கள் போடுவாங்களா? நீங்கள் எப்படிப்பட்ட வழிபாடுகள்லாம் செய்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆடி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முன்பு பார்த்தது போல் சிவனை விட சக்திக்கு, அதாவது பார்வதிக்கு சக்தி அதிகம் அப்படின்னு சொல்கிறதால முக்கியமாக அம்மனுடைய, அதாவது பெண் தெய்வத்தினுடைய வழிபாடு இந்த மாதத்தில் அதிகமாக இருக்கும்.
இப்படி இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த மாதத்தில் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஆடி மாதத்தை பற்றி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.